எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பஞ்சமி திதி. இன்னைக்கு பஞ்சமி திதினால நான் 5 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து பூஜை பண்ணவே ஆரம்பிக்க போறேன். அதனால வந்து வீடெல்லாம் ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டேன். இதை பத்தின லாங் வீடியோ வந்து சாயங்காலம் வரும். இல்லைன்னா முடிஞ்சா இன்னைக்கு பஞ்சமி திதி லைவ் வந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கேன். அப்படி போடுற மாதிரி இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து நோட்டிபிகேஷன் வந்து கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ, ரொம்ப நாளா போடணும்னு நினைச்ச ஒரு வீடியோ தான். தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்னோட கல்யாண ஆல்பம் தான். என்கிட்ட கல்யாணத்தப்ப நாங்க வீடியோ எடுக்கல, ஆல்பம் தான் இருக்கு. அதை வந்து நான் பார்த்து காட்ட போறேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து இந்த விஷயத்த சொல்றதுக்கான முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா, யூடியூபை ஓபன் பண்ணாலே இப்ப கடந்த ஒரு சில மாதங்களாவே பாத்தீங்கன்னா நடிகர் நடிகைகள் விவாகரத்து விவாகரத்து விவாகரத்துன்னு இதே தான் போயிட்டு இருக்கு. விவாகரத்தை ரத்து பண்ற விஷயங்கள் தான் வந்து நிறைய வந்து வருது. எந்த ஒரு விஷயம் வந்து அதிகமா மக்கள் மனசுல வந்து பதியுதோ பாக்குறாங்களோ அதை வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம லைஃப்ல வந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி சில சுச்சுவேஷன் வரும். அந்த மாதிரிலாம் இல்லாம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் தனிப்பட்ட ஒரு நபரோட வாழ்க்கை தான். அது வந்து வாழ்றது எப்படி சமாளிச்சு கொண்டு போறாங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட திறமை. பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிடலாம், பிடிச்சா வாழலாம் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன். அது வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன், ஏன்னா அது அவங்கவுங்க மனநிலைமை. எங்களோட மேரேஜ் வந்து என்ன மேரேஜ், அதாவது காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, நாங்க எப்படி வந்தோம் அப்படின்லாம் சொல்றதை விட இந்த திருமண பந்தம் எவ்வளவு அழகானதுங்கிறத சொல்ல போறேன். இதை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க. இல்ல பிடிக்கலன்னா நீங்க வந்து கண்டினியூ பண்ணாம போயிடலாம். ஏன்னா நம்ம லைஃப் நல்லா இருக்குங்கிறதுக்காக எல்லா லைஃபும் அப்படி அமைஞ்சிரும்னு சொல்ல முடியாது. எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க சண்டையே போடாம எப்ப பார்த்தாலும் அன்பை பொழிஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டை போடுறதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்குமே. சண்டை போட்டு திரும்ப சேர்ந்து சமாதானம் பண்ணி அதுக்கப்புறம் கெஞ்சுறது அதுதான் எனக்கு பிடிக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் கெஞ்ச மாட்டேன், அவரை தான் கெஞ்ச வைப்பேன், அதுவும் சொல்லிடுறேன். எல்லா பொம்பளை பிள்ளைங்களுக்குமே பாத்தீங்கன்னா அப்பாவா இருந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி, இல்ல கணவர் மாறா இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நான் இந்த ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து திட்டினாலோ கோவப்பட்டாலோ திரும்ப வந்து அவங்களா வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட பேசணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இதுல நான் மட்டும் விதிவிலக்கு இல்லை. எனக்கு வந்து மாசத்துல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு 10-15 சண்டை போடுவோம். இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருக்கோம். இப்ப கொஞ்சம் அமைதியாகலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். ஆனா என்னால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா பண்ணுவேன், இல்லைன்னா பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு எங்க வீட்டுக்காரர் வந்து எப்படி சமாதானமா இருக்காரோ அந்த மாதிரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுறலாம். நம்ம வந்து ரொம்ப அதுக்காக எஃபர்ட் போட்டு நம்ம தியானம் பண்றோம், மெடிடேஷன் பண்றோம், அப்புறம் அப்படிலாம் பண்ணிட்டு ரொம்ப வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்க வேணாம். நம்ம வந்து எப்படி இருக்கோமோ அப்படியே இருப்போம். ஏன்னா என்னை பத்தி அவங்களுக்கு தெரியும், அது தெரிஞ்சுதான் வந்து கல்யாணம் பண்ணாங்க. ஸோ வந்து நானும் அவங்கள பத்தி தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப போட்டு கிரிட்டிக்கலா யோசிச்சுட்டு இருக்க வேணாம். நமக்கு சந்தோஷமா இருக்கும் போது சந்தோஷமா இருப்போம், சண்டை போடும்போது சண்டை போட்டுக்குவோம், திரும்ப நம்மளை விட்டு எங்க போறாங்கன்னு திரும்ப சேர்ந்து நம்ம திரும்ப அடுத்த சண்டைக்கு ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள்லாம் சொல்ல போறேன். அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. ஆன்மீக வீடியோ தான் நம்ம சேனல்ல அதிகமா வரும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான இல்லறத்தை பத்தி நம்ம பேசுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். நீங்க மற்ற வீடியோல பாக்குற மாதிரி இதுல வந்து எங்க கல்யாணம் இவ்வளவு பண்ணோம், இப்படிலாம் நாங்க கஷ்டப்பட்டோம், இப்படிலாம் எங்களை வந்து பண்ணாங்க அப்படிலாம் சொல்ற வீடியோ இது கிடையாது. ஏன்னா எல்லாரோடைய காலம் வந்து எல்லாத்தையும் மாத்துங்கிறதுக்கான உதாரணம் வந்து எங்க லைஃப் தான் நான் சொல்லுவேன். நான் இப்ப சந்தோஷமா இருக்கோம், அதை பத்தி மட்டும்தான் நான் சொல்ல போறேன். பாஸ்ட் is பாஸ்ட்னு நாங்க போயிட்டே இருப்போம். அது மாதிரிதான் எங்க சொந்த பந்தமும் அப்படிதான் எங்களை வந்து நல்லபடியா வந்து பாத்துக்கிறாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது யாருடைய மனசும் புண்படுற மாதிரி இந்த வீடியோ இருக்காது, சந்தோஷப்படுத்துற மாதிரிதான் இருக்கும். கண்டிப்பா வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். எங்களோட மேரேஜ் வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணம் தான். அதுல வந்து எந்த சந்தேகமான நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். ரொம்ப வந்து கஷ்டம், ரொம்ப வந்து நீங்க வந்து கஷ்டப்பட்டீங்களா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஏன்னா நமக்கு ஒரு பிடிச்ச விஷயத்த நம்ம அடம் பிடிச்சி நம்ம செய்யறோம் அப்படின்னா சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அதுல வந்து எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க சைட்ல வந்து பாத்தீங்கன்னா relatives எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. அப்ப வந்து எல்லாருக்குமே அந்த கோவம் இருக்கும் இல்லையா, நம்ம வந்து நம்ம பிள்ளை வந்து நம்ம பேச்சை கேட்காம கல்யாணம் பண்றானே அப்படிங்கிற மாதிரி அந்த கோவம் எல்லா எங்க ரெண்டு வீட்டு சைடுமே இருந்துச்சு. ஆனா யோகி பிறந்ததுக்கு அப்புறம் அந்த கோவம் எல்லாம் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அது என்ன சொல்றது, சூரியனை கண்ட பனி போல வந்து எல்லாமே மறைஞ்சு போச்சு. சொல்லுவாங்கல்ல, பெத்த பிள்ளைய விட பேர பிள்ளைதான் வசதின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைஃப்ல வந்து நடந்துச்சு. அப்ப என்னன்னா நமக்காக கூட யாரும் இல்ல, நம்ம பிள்ளைக்காக வந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு வீடு சைடுமே வந்து வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கும் வந்து இன்ன வரைக்கும் அந்த சொந்த பந்தங்களோட நாங்க வந்து இன்னும் சந்தோஷமா தான் இருக்கோம். யோகி வந்து எங்களுக்கு இப்ப கிடைச்ச பெரிய கிஃப்ட்னு தான் சொல்லணும் இந்த நேரத்துல. இந்த மாங்கல்யம் ஒரு விஷயம் வந்து நம்ம இதுல ஏறணும், கழுத்துல ஏறணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு ஒரு போராட்டமும் எல்லாமே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என் கூட ஆபீஸ்ல ஒர்க் பண்ணவங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஷாகிதா பானு என் ஃப்ரெண்டு, இவ வந்து கீர்த்திகா, இவ வந்து இப்ப கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்கு. இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் ஆயிடுச்சு. ஷாகிதா பானு வந்து முஸ்லீம்ங்கிறனால அந்த புர்கா இதெல்லாம் போட்டு வராதடி, உள்ள விடமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவளும் வந்து சுடிதார்ல தான் வந்து வந்திருந்தா. இது வந்து அவங்க சித்தி, வீட்டுக்காரோட சித்தி. அதுக்கப்புறம் இவங்க வந்து அண்ணி, இவங்க வந்து அவங்க தங்கச்சி முறை வேணும். இது மாதிரி வந்து எங்க மேரேஜ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சைட்ல relatives எல்லாமே வந்திருந்தாங்க. என் சைட்ல வந்து relatives இல்லை, அம்மா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேரேஜ் வந்து நல்லபடியா வந்து அப்படியே ஒரு ஒரு பரபரப்பா ஒரு சோகம் ஒரு சந்தோஷம் எல்லாம் கலந்த மாதிரி இருந்துச்சு. நல்லபடியா வந்து இந்த மாலை எல்லாமே வந்தீங்கன்னா எங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றவர் வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாரு. இவங்க அண்ணியோட வீட்டுக்காரர் தான் வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து அந்த மாலை வந்து போட்டாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த புடவை வந்து பாத்தீங்கன்னா 8000 நான் சொல்லியிருந்தேன். இந்த பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா 6000. அந்த ஆரி ஒர்க்கு பிளவுஸ் வந்து இவ்வளவு விலையான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதெல்லாம் வந்து அப்போ ரொம்ப தெரியல, இல்லைன்னா இவ்வளவு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா கூட பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இப்ப தோணுது.
அப்ப மேக்கப் போடாமலே இருந்திருக்கலாமோ, அவ நேச்சுரல் அழகே எல்லாமே. ஏன்னா முடிவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காத்துல நல்லா பறந்து ஒரு மாதிரி டென்ஷனா வந்து வந்துட்டு இருந்தோம் கோயிலுக்கு. அதே மாதிரி நல்லபடியா வந்து எங்களுக்கு வந்து மேரேஜ் வந்து நடந்துச்சு. இந்த மேரேஜ் சமயத்துல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து நம்ம வீட்டுல வந்து கோவப்படுறது அதெல்லாம் வந்து சகஜம், அதெல்லாம் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனா வந்து நம்மளை வந்து எதுவுமே நமக்காக செய்ய மாட்டாங்க, ஆனா வந்து குறை மட்டும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அந்த பையன் வந்து ஹைட்டா இருக்காரு, குண்டா இருக்காரு, நீ வந்து கொஞ்சம் குட்டையா இருக்க, ஒல்லியா இருக்க, அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது ஒரு body shaming வந்து அப்பயே வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் வந்து ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நான் வந்து உடம்பெல்லாம் பார்த்து பார்த்து நான் love பண்ணல, அவங்க மனசை மட்டும் தான் பார்த்து நான் love பண்ணேன். என்னவா இருந்தாலும் நான் அதுதான், நான் அவங்க தான் என் ஹஸ்பண்ட், நான் தான் அவங்க ஒய்ஃபு. குட்டையா இருக்கிறதுனால அவங்க வந்து அதுக்கு அவங்களும் ஃபீல் பண்ணல, கொஞ்சம் ஹைட்டா இருக்கனால நான் அதை பத்தி நானும் ஃபீல் பண்ண போறதில்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிட்டேன். இது வந்து எங்க நாத்தனாரு, கூட பிறந்த அக்கா, அவங்களும் வந்திருந்தாங்க. இந்த மாதிரிதான் வந்து எங்க மேரேஜ் வந்து நடந்துச்சு. இதுல வந்து என்னன்னா, ரொம்ப வந்து நம்ம லைஃப்பை வந்து கஷ்டப்பட்டு தொடங்கியிருக்கோம். அதாவது நம்ம love மேரேஜுங்கும் போது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு நிறைய வந்து அந்த கிரிட்டிசிசம் வந்து அதிகமா இருக்கும். நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு நமக்கே தோணுனா கூட அந்த லைஃப் வந்து நல்லபடியா அமையாது. அதே மாதிரி சுத்தி உள்ளவங்களுக்கும் அது தோணிடுச்சு அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரமமா போயிடும். ஏன்டா love பண்ணோங்கிற மாதிரி நம்ம 10 வருஷம் கழிச்சு யோசிக்கிற அளவுக்குலாம் நம்ம வந்து வச்சுக்கவே கூடாது. எதுவா இருந்தாலும் நானும் எங்க வீட்டுக்காரும் ஆரம்பத்திலேயே பேசினதுதான், நம்ம சண்டை வந்தாலும் சரி சங்கடம் வந்தாலும் சரி நம்ம வந்து யாரும் வந்து எதுவும் வந்து யார்ட்டையும் போய் சொல்லக்கூடாது, பஞ்சாயத்துக்குன்னு போய் நிக்க கூடாது. அது எதுவா இருந்தாலும் அதை நமக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நானும் அவங்களும் ஆரம்பத்துல இருந்தே நாங்க பேசிக்கிட்ட விஷயம். அதை இன்ன வரைக்கும் நாங்க கடைபிடிச்சிட்டு தான் இருக்கோம். ரொம்ப வந்து சண்டைனா வந்து ரொம்ப போய் எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு நம்ம வந்து பஞ்சாயத்துலாம் பண்ற விஷயம்லாம் இன்ன வரைக்கும் நாங்க பண்ணதும் கிடையாது, அது இனிமே பண்ணவும் மாட்டோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கும்போது நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சங்கடங்களும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள நமக்கு யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இடையில, அதாவது அம்மாவே இருந்தாலும் சரி, இல்ல அப்பாவா இருந்தாலும் சரி, இல்ல கூட பிறந்தவங்க இருந்தாலும் சரி, இடையில வந்து நம்ம சண்டைன்னு சொல்லிட்டு போய் அவங்கள்ட்ட போய் நின்று எதுவும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி அப்படி நடக்கும்போது அது மாதிரி நடந்துச்சுன்னா அவங்களும் அதை வந்து பெருசா கேட்காம இருக்கிறதே நல்லது. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள இடையில வந்து யாராவது ஒருத்தர் வந்து வந்து நுழைஞ்சு இந்த மாதிரி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு நம்ம அதை சொல்லி அதை வந்து பிரச்சனை வந்து பெருசாதான் ஆகுமே தவிர அது வந்து சிறுசா ஆகாது. நமக்குள்ளேயே பேசிக்கிட்டோம்னா, அந்த ரூமுக்குள்ளேயே 4 செவுத்துக்குள்ளேயே நம்ம பேசிக்கிட்டோம்னா அந்த கோவம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல குறைஞ்சு போயிடும். இது வந்து நிறைய தடவை நாங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இருக்கும் போதும் ஏன் வந்து இவ்வளவு விவாகரத்து இது மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆனா நல்லா படிச்சவங்க அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும், அவங்க மனநிலைமை எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொருடைய லைஃபும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நானே கோவத்துல 2-3 தடவை இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விட்டுருக்கேன், சொல்லியிருக்கேன். இந்த மாதிரிலாம் வந்து போயிருவேன் பாரு உன்னை விட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். ஸோ அது கோவத்துல சொன்னாலுமே வந்து அது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அது கூட இதுக்குதான் அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம கல்யாணம் பண்ணோமா அப்படிங்கிற மாதிரி தோணும்.
அது மட்டும் இல்லாம எங்க வீட்டுக்காருக்கு வந்து இந்த குடிப்பழக்கம், இந்த பீடி சிகரெட்டு அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து கிடையாதுங்கிறனால எனக்கு என் வீட்டுக்காருக்கு மட்டும் இல்ல, எங்க மாமனார் வீட்டு சைடும் சரி, அவங்களுக்கும் சரி, அதே மாதிரி எங்க அண்ணனுக்கும் சரி அந்த பழக்கமே கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பிளஸ்ஸா இருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப பிளஸ் தான். ஏன்னா அந்த பழக்கமே இல்லாதனாலதான் எனக்கு அவங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சதே அது இல்லாட்டியே நம்ம வந்து ஓரளவு வந்து நம்ம ஓரளவு தெளிவுபடுத்த முடியும், பிரச்சனை என்னன்னு பேச முடியும், ரொம்ப நிதானமா கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை. அந்த ஒரு கேரக்டர்னாலே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அவங்கள வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இன்ன வரைக்கும் அதை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதுவே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். இப்படி இதுதான் வந்து எங்க மேரேஜ் அந்த கிரீன் கலருக்காக மேட்சிங்கா அந்த ஷர்ட் வந்து எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வீட்லயே வந்து சின்னதா வந்து போட்டோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பின்னாடி பேக்ரவுண்ட்ல அந்த கிராபிக்ஸ் மாதிரி எல்லாம் அந்த போட்டோலாம் செட் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஆல்பம் வாங்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா காசுலாம் இப்ப இல்ல, ரொம்ப அப்பயே வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் இதெல்லாம் வாங்கினோம். ஏன்னா இது ஒரு மெமரிஸுங்கிறனால நாங்க வந்து அதை வந்து இது பண்ணிக்கல, ரொம்ப வந்து எனக்கு கஷ்டப்பட்டு வாங்கிட்டோம் எப்படியோ. இது மாதிரிதான் வந்து எங்க மேரேஜும் வந்து நல்லபடியா நடந்துச்சு. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா, எங்க வீடுன்னு சொல்றது நான் பிறந்த வீடு புகுந்த வீடு ரெண்டையும் சேர்த்து தான் சொல்றேன். அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஈஸியா வந்து மன்னிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் திடீர்னு வந்து சொன்னேன், சடனா வந்து இவங்களதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஏன்னா எங்க வீட்டுல வந்து எனக்கு கல்யாணம் பண்ற பேச்செல்லாம் எடுக்கும் போது அது சின்ன பிள்ளை, அது படிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் வந்து பிஜி படிக்கும் போதே அப்படிதான் சொன்னாங்க. ஏன்னா என்னை இன்ன வரைக்குமே எங்க அண்ணனும் சரி எங்க அம்மாவும் சரி நம்ம சின்ன பிள்ளை தான் பாத்துட்டு இருக்காங்க. எங்க அம்மா கூட ஓரளவு இது வளர்ந்துருச்சுன்னு நினைப்பாங்க. ஆனா எங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப சின்ன பிள்ளை அப்படின்னு தான் நினைப்பான். இன்ன வரைக்குமே வந்து இதுக்கு பேசவே தெரியாது, சின்ன பிள்ளை அப்படின்னு தான் சொல்லுவான். அது எனக்கே சிரிப்பா தான் வருது. அப்படி வந்து அவங்க அது என்ன சொல்றது, பிரதீக்ஷா, அதான் எங்க அண்ணன் பொண்ணு பிறந்தப்ப கூட நம்ம வீட்டுல இன்னொரு புள்ள வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிதான் என்னை வந்து பாக்குறாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்றேன், இப்ப love பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களால வந்து அப்ப இதெல்லாம் பண்ணுச்சா அப்படிங்கிற மாதிரி ஏத்துக்கவே முடியல. ஸோ அந்த கோவத்துலதான் இருந்தாங்க. அந்த கோவம் வந்து எல்லாரும், இப்ப நானே நாளைக்கு என் பையனுக்கு அப்படி இருக்குன்னா எனக்கும் அந்த கோவம் வரதான் செய்யும். ஏன்னா நம்ம பேச கேட்கலையே, வளர்த்த கடா மாறல முட்டுதா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தோணும். அதே மாதிரிதான் இவங்க வீட்டு சைடும் தோணும். இதெல்லாம் நாங்க தப்பே நான் நினைச்சதே கிடையாது என்னைக்குமே. என்கிட்ட கூட நிறைய பேர் இந்த trigger பண்ற மாதிரி சில கேள்வி கேட்பாங்க. அதாவது குடும்பம் பிரிஞ்சா ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி சில பேர் கேட்பாங்க. நமக்கு சம்பந்தமே இருக்காது. ஒரு கோயிலுக்கு போவோம் நிம்மதியா இருக்கலான்ட்டு அங்க போனோம்னா அவங்களாம் love மேரேஜ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் உங்களை மட்டும் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வீட்டு சைடும் ஏதாவது ஒரு trigger பண்ணுவாங்க. அந்த ரெண்டு வீட்டு சைடும் குறை சொல்ற மாதிரி trigger பண்ணுவாங்க சில, அதாவது மூணாவது மனுஷங்க, சொந்தக்காரங்க கூட இல்ல, மூணாவது மனுஷங்க சொல்லுவாங்க. அப்ப வந்து நான் சொல்லும் போது இது வந்து நாங்க இப்ப இதே உங்க வீட்டுல அப்படி பையனோ பொண்ணோ அப்படி உங்க பேச்ச கேட்காம கல்யாணம் பண்ணா உங்களுக்கு கோவம் வராதாங்க அப்படின்னு நான் சடனா வந்து டப்புன்னு கேட்டுப்படுவேன். கேட்டிருக்கேன் அந்த மாதிரி 2-3 இடத்துல. அதே மாதிரி குழந்தை வந்து 1.5 வருஷம் கழிச்சு பிறந்தனால, 1.5 வருஷம் குழந்தை இல்லாதனால அது ரொம்ப பெரிய தெய்வ குத்தம் மாதிரி எல்லாரும் வந்து எங்களை வந்து அப்பவே சொன்னேன் கேட்டீங்களா கேட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சில பேர் பேசும்போது நான் டக்குன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி நான் பேசியிருக்கேன் நிறைய தடவை.
அந்த கன்சீவ் ஆகும்போது என்னென்னலாம் ட்ரபிள் நான் ஃபேஸ் பண்ணேங்கிறத, நாங்க ரெண்டு பேருமே ஃபேஸ் பண்ணோங்கிறத நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். ரொம்ப வந்து பேசுவாங்க, body shaming பண்ணுவாங்க, இந்த மாதிரி பணம் இல்லம்பாங்க, இவங்க வந்துட்டு கஷ்டப்படுற ஃபேமிலிம்பாங்க, இவங்க வந்து ஒண்ணுமே வேலை பெருசா இல்லம்பாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா வாழ்க்கைக்கு வந்து பணம் தேவைதான். அதுக்காக வந்து பணத்தினாலதான் வாழ்க்கையே வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்ல. பணமே இல்லாம பிளாட்ஃபார்ம்ல கூட சந்தோஷமா வந்து வாழ்றவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு லைஃப் வந்து நாங்க ஆரம்பத்துல ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு இப்ப வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கோங்கிற நம்பிக்கை அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம். ஆனா இன்னும் கடனாளி தான், லோன் போட்டு தான் வீடு கட்டியிருக்கோம். அந்த லோன் அடைக்கிறதுக்கு எல்லாமே வந்து சாட்டிஸ்ஃபைடா முடிஞ்சிருச்சுன்னா எல்லாமே இருக்கு அப்படின்னா நம்ம அடுத்த லெவல் நம்ம ஓடவே முடியாது எதுக்குமே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து லைஃப் வந்து ஓடிட்டு இருக்கு. இதே மாதிரி இருந்தாலே போதும். எனக்கு வேலை கிடைச்சிச்சு, வேலை போச்சு, இப்ப நான் வந்து இன்ஸ்டியூட்டை பாத்துக்கிறேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், இப்ப யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், அந்த மாதிரி வந்து ஏதோ ஒண்ணு அடுத்தடுத்து நமக்கு லைஃப்ல வந்து கடவுள் வந்து இதை பண்ண அதை பண்ண ஏதோ ஒண்ணு ஓடிட்டே இருக்கோம்ல, அதுவே வந்து போதும். நம்ம நிக்காம தேங்காம தேங்கின குட்டையா இல்லாம எப்பவுமே ஓடுற நதியா இருக்கோம்ல, அதுவே வந்து நமக்கு சந்தோஷம் தான். ஏன் இப்படி சொல்றேன்னா, மேரேஜ் லைஃப்ங்கிறது ரெண்டு பேரும் வந்து புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் வந்து நல்லபடியா இருந்தா யாரு வந்து இடையில வந்தாலும் நம்மளால நம்ம பந்தத்தை வந்து உடைக்கவே முடியாது. அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப சந்தேகப்படுறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க, அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்மளை மீறி சில விஷயங்கள் வந்து நடக்குதுன்னா சில முடிவுகளை எடுத்துதான் ஆகணும். அதுவும் தப்பு சொல்ல முடியாது, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனா திருமண பந்தம்ங்கிறது ஒரு தெய்வீகமான பந்தம் தான் நான் சொல்லுவேன். அது சில பேருக்கு நல்லா அமையுது, சில பேருக்கு சரியா அமைய மாட்டேங்குது. சரியா அமைகிறவங்க கூட சில நேரங்கள்ல சில விஷயங்கள்னால அதை வந்து இழந்துடுறாங்க. அந்த மாதிரி இல்லாம திருமண பந்தத்தை வந்து நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம். அது நிறைய பேர் வந்து டைவர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க நினைக்காதீங்க. இப்ப விவாகரத்துங்க அப்படின்னா அது பெருசா நியூஸ் தான் வருதே தவிர அதுல பாயிண்ட் பர்சன்டேஜ் தான் வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகிற கேஸ் வந்து நிறைய இருக்குமே தவிர திருமணத்துல இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளையில இருந்து ஒருத்தவங்களை பாத்துட்டு இருக்கேன். எங்க ஊர்ல வயசானவங்க ஆயிட்டாங்க, இப்ப ரொம்ப வயசாயிருக்கும் அவங்களுக்கு. நானே வந்து ஸ்கூல் படிக்கும் போது பார்த்தேன்னா பாத்துக்கோங்க, எங்க போனாலும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் போவாங்க. டீ குடிக்க கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்னாதான் வருவாங்க. அவங்கள பார்க்கும்போது நம்மளும் 70 வயசானாலும் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் உதாரணத்துக்கு நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. அவங்கள வந்து பாருங்க, சின்ன சின்ன சண்டையினால வந்து நம்ம சந்தோஷத்தை வந்து இழக்க வேணாம். அதை எப்படி பேசி தீர்க்கலாம் அப்படிங்க. முத பேசுறது இல்ல, அதான் வந்து பிரச்சனையே. முத பேசினாலே பாதி பிரச்சனை வந்து குறைஞ்சிரும். இதுதான் வந்து இந்த ஆல்பத்து மூலமா நான் சொல்றது. மத்தபடி வந்து நான் கஷ்டப்பட்டேன், இப்படிலாம் வந்து வந்தேன், என்னை வந்து இப்படி ஒதுக்குனாங்க, இப்படி பண்ணாங்க அப்படிலாம் சொல்ற அளவுக்குலாம் வந்து அவ்வளோ பெரிய கதையெல்லாம் நடக்கல. இருந்துச்சு, கஷ்டம்லாம் இருக்கு, அது இருந்துச்சு. அது வந்து எனக்கு மட்டும் கஷ்டமா இல்ல எங்க வீட்டுக்காரருக்கு மட்டும் கஷ்டமானா இல்ல, நம்ம ஃபேமிலிக்குமே அது கஷ்டம்தான். மீறி வந்து கல்யாணம் பண்றதுங்கிறது அது எல்லாருக்குமே கஷ்டம்தான். அதை வந்து அவங்களும் பொறுத்துக்கிட்டு மன்னிச்சு எங்களை வந்து திரும்ப ஏத்துக்கிட்டாங்கிறதே பெரிய விஷயம் தானே. அதை வந்து நம்ம கொண்டாடிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரிதான் நாங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்து இப்ப சந்தோஷமா இருக்கோம். நீங்களும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு, பொண்ணு பையன்ட்டெல்லாம் பேசாம இருக்கீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா பேசுங்க. ஏன்னா நம்ம அடுத்த ஜென்மத்துல இதே மாதிரி இதே குடும்பத்துல பிறப்போம்னு சொல்ல முடியாது, இதே கணவர் நமக்கு வருவாரான்னு சொல்ல முடியாது, இதே அம்மா அப்பா வருவாங்களா அண்ணன் தம்பி வருவாங்களான்னு தெரியாது. அதனால இந்த வீடியோ மூலமா நான் சொல்றது என்னன்னா, எல்லாருமே கொஞ்சம் அன்பை வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். இதனால வந்து உங்களுக்கு ஏதாவது மனசு ஏதாவது கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து மன்னிச்சிருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. Thank you.